விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இந்த வீடியோஸ்ல நம்ம தரமான ஏலக்காவை எப்படி வாங்குறது அப்படின்றதாங்க பார்க்க போறோம். மிளகு பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து ஏலக்காயில எப்படி தரமா வாங்குறது அப்படின்னா ரொம்ப எளிமைங்க, ரொம்ப ஈஸியா சொல்லிடலாம். ஏலக்காயில கலப்படம்லாம் பண்ண முடியாது, சரிங்களா? ஏலக்காய் கண்டிப்பாக ஒரிஜினல் ஏலக்காய் தான் இருக்கும். ஆனால் அந்த ஏலக்காயில நாட்பட்ட ஏலக்காய், அதாவது ஸ்டாக் உள்ள பழைய ஏலக்காய், புது ஏலக்காய், இதுதான் வந்து நமக்கு வரும். அப்படி எப்படி புதுசாக வாங்குறது அப்படின்னா, நீங்கள் ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஒரு ஏலக்காய் வாங்குறப்ப ஓப்பன் பண்ணி பெரிய கவரில் வச்சுருந்தாங்கன்னா மேக்ஸிமம் அதை அவாய்ட் பண்ணுங்க. என்ன காரணம்னா அதில் வாசம் அந்த கலர்லாம் போயிடும். ஒரு நல்ல அடைச்சி வச்சிருக்கணும். ஏலக்காவை வந்து நம்மளே வீட்டில் வாங்கி வச்சாலும் ஒரு வருஷம் 2 வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாங்க. கலரும் வாசனமும் போகாமல் இருக்கும். அதுக்கு நல்லா வந்து இறுக்கமான கண்டெய்னரில் வந்து அடைச்சி வைக்கணும். ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணணும், பாக்கெட்டில் போட்டு வச்சிருக்கான்னு பாருங்க. அதை நீங்கள் வாங்குறப்ப நல்ல க்ரீன் கலராக இருக்கணும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காக்கி கலர் பழுப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தாலும் ஓகே தான். ரொம்ப க்ரீன்லாம் இல்லை, சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா கெமிக்கல் அந்த மாதிரிலாம் கூட சொல்லுவாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அதுக்குன்னு தனியாக கெமிக்கல்லாம் நாங்கள் யாருமே ஃபார்மர் யூஸ் பண்ணுறது கிடையாது. வாங்குறப்ப நல்லா வந்து ஓரளவுக்கு க்ரீனாக இருக்கணும். இல்லை க்ரீனை விட கொஞ்சம் ரொம்ப பழுப்பாக இல்லாமல் வெள்ளை கலராக மட்டும் வாங்கிடாதீங்க. அது வந்து பழையதா ரொம்ப பழைய ஏலக்காவாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா என்ன சொல்லலாம், அதெல்லாம் வாசனை போய் ஈரம் பட்டு வாசனை போன ஏலக்காவாக இருக்கும். அப்போ கொஞ்சம் அந்த பழுப்பா இல்லைன்னா நல்லா க்ரீனா அந்த மாதிரி ஏலக்காய். அடுத்து வந்து சைஸ் வந்து எடுத்துக்கணும். ஏன்னா நல்ல விளைஞ்ச காயில மட்டும்தான் உள்ள இருக்க முத்து இருக்கு பார்த்தீங்களா. எப்பவுமே நல்ல ஒரு ஏலக்காய் அப்படின்னா உள்ள வந்து உடச்சு பார்க்குறோம் அப்படின்னா கருப்பு கலரா இருக்கணும். அதை நீங்க சாப்பிட்டாலே அப்படி இனிப்பு சுவையா இருக்கணும். இது வந்து எல்லா இப்போ நீங்க 100 கிராம் வாங்குறீங்கன்னா அதுல ஒரு 20% தாங்க இருக்கும், எல்லா காயும் இருக்காது. ஏன்னா ஒரு சில தோட்டத்துல எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஃபார்மர்ட்டை பை பண்றப்ப ஒவ்வொரு தோட்டத்துக்கும் மாறுபடும். மேக்ஸிமம் வந்து உள்ள உடைக்கிறீங்க, முத்து பெருசா வாங்குறீங்க அப்படின்னா உடச்சு பாக்குறப்ப ஒரு 10 காய் உடைக்கிறீங்கன்னா ஒரு 4-5 இருந்தா அது நல்ல காய்ங்க, ஒண்ணுமே சூப்பரான காயின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு காய் எடுத்து இது பண்ண மாட்டோம்ல, மொத்தமா போடுவோம். அப்போ அதுக்கு ஒரு 50% இருந்தா சூப்பரான காய், ஒரு 40% இருந்தா, அதாவது 10ல் 4 காய் இருந்தாலும் நல்ல காய் தான். சைஸ் வாரியா வந்து எடுக்கலாம். அதுக்குள்ள என்னன்னா அந்த நான் சொன்ன மாதிரி முத்து இருக்கும். அதுக்கு கீழே உள்ள சைஸ்லயும் முத்து இருக்கும். ஆனா என்னன்னா அது சரியா விளையாத காய் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கலாம். ஏன்னா ஒரு நார்மலா ஒரு நல்ல விளைஞ்ச காய் அப்படின்றது ஒரு 6ல இருந்து 8, அது நம்ம தோட்டத்துல மருந்து இதெல்லாம் கொடுக்கறத பொறுத்து அந்த சைஸ்ல இருக்கணும், முழுசா இருக்கணும், உடையாம இருக்கணும். உள்ள உடைச்சோம் அப்படின்னா கருப்பு கலரா இருக்கணும், அது என்ன சைஸா இருந்தாலும். இல்ல ரொம்ப பொடிசா இருக்கு அப்படின்னா அதுக்குள்ள எல்லாம் விதைகள் வந்து இருக்காதுங்க. அதே நேரத்துல பெருசா இருக்கு, உள்ள உடைச்சு பார்த்தா வந்து ஒரு பருப்பு அப்படியே என்ன சொல்றது முத்தெல்லாம் கருப்பா இல்லாம ரொம்ப இதாகி கிடக்கு அப்படின்னா அதுவும் அதே மாதிரி தான் சரியான பராமரிப்பு இல்லாம வந்தது. ஸோ நல்லா பராமரிச்ச காயில உள்ள வந்து ஃபுல்லா கருப்பு கலரா முத்து இருக்கணும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன் எப்படின்னு. அந்த மாதிரி முத்து இருக்கிறது சூப்பர் காய். அந்த மாதிரி உடஞ்சிருக்கு பாத்தீங்களா, அது வந்து கொஞ்சம் மோசமான காய். ஒண்ணுமே இல்லை, வெறும் தோல் மட்டும்தான் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் வந்து ரொம்ப மோசமான காய். வெறும் பிஞ்சு சின்ன சின்னதா இருக்கு அப்படின்னா அதெல்லாம் மசாலா அரைக்க தாங்க யூஸ் ஆகும். மற்றபடி வாசனையோ வேற எதுவுமே கொடுக்காது. ஸோ நம்மளை பொறுத்தவரை ப்ரைஸ் அப்படின்றத ஓரம் கட்டிடுங்க. தரமான ஏலக்காய் அப்படின்றது பெரிய சைஸ் மேக்ஸிமம் 7-8 வாங்குங்க.
அதை வாங்கிட்டு உள்ளே உடச்சு பாருங்க, கருப்பு பந்து நிறையா இருக்குது, முத்து வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னா அதுதாங்க தரமான காய். அப்படி தாங்க வாங்கணும். ஸோ ஏலக்காய் பொறுத்தவரை மார்க்கெட்டில் நிறையா ப்ரைஸில் வந்து போயிட்டு இருக்கு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஹோல்சேல் தான். ஆனால் ரீட்டைலு என்னால் எவ்வளவு கம்மி பண்ண கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா இன்னையோட மார்க்கெட்டே பார்த்தீங்கன்னா 1400 ரூபாலேருந்து 2400 ரூபா வரைக்கும் போகுது. ஆனால் நான் பாருங்க உங்களுக்கு 8 mm கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 7 8 mm 7 mm ப்ளஸ் தான் அப்படின்னு கூட சொல்லலாம். அதெல்லாம் 2000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். அதில் அதிகமாகவே 8 mm தாங்க இருக்கும். நீங்கள் செக் பண்ணியே பார்க்கலாம், சல்லடையில் சலிச்சு கூட பார்க்கலாம். 8 mm பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். அதுக்கு கீழே தான் நான் வந்து கொடுக்குறேன். 2200 கூட கொடுக்குறது இல்லைங்க. மேக்ஸிமம் அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளேயே நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். தரமான ஏலக்காய் வாங்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட வாங்குங்க. உங்களுக்கு எங்கே பெஸ்ட் ப்ரைஸாக கிடைக்காதோ அங்கே வாங்குங்க. தேர்ந்தெடுக்கிறப்ப காயோட சைஸ் பெருசாக இருக்கான்னு பாருங்க, உள்ள வந்து முத்து கருப்பாக இருக்கான்னு பாருங்க. அது ஒரு தரமான ஏலக்காய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.